பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெருவிழாவான நம்முடைய சித்திரை திருவிழாவை பத்தி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த ஒவ்வொரு நாள் சிறப்புகளையும் நாம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த திருவிழாவினுடைய பத்தாவது நாளான இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படிங்கறத இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த சித்திரை திருவிழா அதனுடைய உச்சகட்டத்தை நெருங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவது. இந்த திருவிழாவினுடைய பத்தாவது நாள் இன்னைக்கு. அதாவது இந்த பத்தாவது நாள் தான் மீனாட்சி திருக்கல்யாணம். மலையத்துவஜ பாண்டியன் காஞ்சன மாலை அப்படிங்கிற அந்த பாண்டிய ம மன்னர்களுக்கு மன்னருக்கும் அரசிக்கும் மகளாக பிறந்த மீனாட்சி மக அரசியாக முடிசூடி கொண்டு திக்கு விஜயம் சென்று அத்தனை திசைகளிலும் போர் புரிஞ்சு பூலோகம் மொத்தத்தையும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கைலாசத்தை நோக்கி படையெடுத்து போய் அந்த கைலாசத்துல சிவனை எதிர்கொண்டு அந்த சிவனிடம் இவர்தான் தன்னை மணக்கப் போகும் மணாளன் என்பதை உணர்ந்து அந்த சிவனிடம் சரணாகதி அடைந்த அந்த மீனாட்சிக்கும் அந்த சிவபெருமானுக்கும் மீண்டும் மதுரைக்கு வந்து இந்த மீனாட்சியை மணந்து கொண்ட அந்த சிவபெருமானுக்கும் மீனாட்சிக்குமான திருமணம் நடக்கக்கூடிய அந்த வைபவம் தான் இந்த மீனாட்சி திருக்கல்யாணம். இதை உணர்த்தக்கூடியதுதான் இந்த பத்து நாள் சித்திரை திருவிழா. அந்த பத்தாவது நாள் இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு தான் அந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த திருவிழாவினுடைய பத்தாவது நாள் சிறப்பு. இந்த மீனாட்சிக்கும் சொக்கருக்குமான திருக்கல்யாணம் அப்படிங்கிற இந்த வைபவம் நாளைக்கு காலையில எட்டரையிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள மிதுன லக்னத்துல சீரும் சிறப்புமாக நடைபெற போகுது. இந்த திருமணத்தை காண்றதுக்காக திருப்பரங்குன்றத்துல இருந்து முருகப்பெருமான் தன்னுடைய தாய் தந்தையுடைய திருமணத்தை காண்பதற்காகவும் இந்த திருவிழா இந்த திரு திருமண வைபவத்தை நடத்தி கொடுக்கறதுக்காக பவளக்கனிவாய் பெருமாளும் வந்து இருந்து இன்னைக்கு நைட்டு வந்துருவாங்க. வந்து அவங்க விடிகாலை நான்கு மணிக்கெல்லாம் இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. காலையில் நான்கு மணிக்கு இந்த வைபவங்கள் தொடங்கி நம்ம சொன்ன மாதிரி இந்த மு மிதுன லக்னத்துல இந்த முகூர்த்த நேரத்துல எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும். இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கிற அதே நேரத்துல மதுரை மக்களும் சரி, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் இந்த இந்து இந்து பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடிய பல பெண்களும் இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கிற அந்த சமயத்துல தங்களுடைய கழுத்திலையும் அந்த தாலி கிடையா தாலி கயிறை மாற்றி கட்டிக்கிறது, அந்த மஞ்சள் கயிறை கட்டிக்கிறது அப்படிங்கிற வைபவம் செய்யறது ஒரு வழக்கமாக இருந்துகிட்டே வருது. ஏன்னா அந்த திருமணத்தை காண்பவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணமானவர்களுக்கு ஒரு சகல ஆசீர்வாதங்களும் கிடைக்கப்பெற்ற சகல செல்வங்களும் கிடைக்கப்பெற்ற ஒரு வாழ்க்கை அமையும், மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். அந்த கணவனுடைய ஆயுட்காலம் நேரம் அந்த அவங்களுடைய திருமண உறவு அப்படிங்கிறது வலுவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. அதனால அந்த திருமணமான சுமங்கலி பெண்கள் எல்லாரும் அந்த திரு மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்த அதே நேரத்துல அந்த அந்த நேரத்துல அவங்களும் தங்களுடைய கழுத்துல அந்த மஞ்சள் கயிறை கட்டிக்கிறதும் தாலி அதுல கோர்த்து கட்டிக்கிறதும் ஒரு வழக்கமாக பல ஆண்டு காலமாக செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கிற ஒரு நம்பிக்கையா இருந்திருக்கு.
இந்த திருமணம் முடிந்த பிறகு காலையில அந்த திருக்கல்யாண மண்டபத்திலேயே அம்ம சுவாமியும் அம்பாளும் காட்சி கொடுத்துட்டு மாலையில சொக்கர் வந்து ஆஹ் யானை வாகனத்திலையும் மீனாட்சி அம்மன் வந்து கண்ணை பறிக்கக்கூடிய மிக மனதை பறிக்கக்கூடிய ஒரு அழகான பூப்பல்லக்கு அலங்காரம், பூக்களால அலங்காரம் செய்யப்பட்ட அந்த பூப்பல்லக்குல அம்பாள் வந்து வர்றதை பார்க்கும் போதே ரொம்ப ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இந்த பூப்பல்லாக்க பாக்குறதுக்காக இந்த கூட்டம் கூடும். அந்த அலங்காரம் எல்லாம் முடிஞ்சு அந்த கோயில இருந்து சாமி கிளம்பும் போதே கிட்டத்தட்ட ஒன்பது பத்து மணி ஆயிடும். ஆனா அவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த தாயாரை காண்பதற்காக அந்த பூப்பல்லக்கு அலங்காரத்துல அந்த ஜொலிப்ப ஜொலிக்கக்கூடிய அந்த அம்பாளை காண்பதற்கு அந்த கூட்டம் காத்திருந்து அந்த யானை வாகனத்துல வரக்கூடிய சொக்கரையும் பிரியாவிடையையும் அப்புறம் மீனாட்சியும் பூப்பல்லக்குல வரக்கூடிய அந்த மீனாட்சியும் தரிசனம் பண்றதுக்காக எவ்வளவு நடுநிசி ஆனாலும் காத்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது அவர்களை பார்க்கும் போது அந்த பார்க்கிறதுக்கு அந்த இரண்டு கண்கள் பத்தாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு அழகா வர்றதுதான் இந்த பத்தாவது நாளுடைய சிறப்பு. மேலோட்டமா பார்க்கும்போது இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தினுடைய திருமண வைபவமாக மட்டும் தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னாடி பல ஆழமான அர்த்தங்கள் இருக்கு அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதாவது சிவம் பிளஸ் சக்தி அப்படிங்கிற பேலன்ஸை உணர்த்தக்கூடிய ஒரு வைபவமாகத்தான் இது பார்க்கப்படுது. அதாவது சக்தி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அந்த சக்திக்கு சர்வ வல்லவன் வல்லமையும் உண்டு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதமாகத்தான் மீனாட்சி அப்படிங்கிறவள் எவ்வளவு ஒரு எஃபிஷியன்ட் ரூலர், ஒரு எஃபிஷியன்டான ஒரு தலைவி தலைவி அப்படிங்கிறது உணர்த்தக்கூடிய விதமா தான் அந்த மதுரை வந்து மீனாட்சியுடைய ஆட்சியில இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறது. அதே சமயம் அந்த சக்தியும் சிவனும் சேரும் போதுதான் அது முழுமை பெறுது. அந்த சக்தியும் அந்த சக்திக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஸ்பேஸை வந்து இந்த சிவமும் கொடுக்கணும். அதே சமயம் சிவமா சக்தியும் அந்த சிவத்தை புரிந்து இந்த சிவன் தன்னோட இருந்தா தான் அது முழு முழுமை பெறும் அப்படிங்கிறதையும் உணரணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு வைபவமாகத்தான் இந்த சித்திரை திருவிழா வைபவம் நிகழ்த்தப்படுது. இந்த மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் அதைத்தான் உணர்த்துகிறது. அதாவது அந்த நான்கு மாதங்கள் மீனாட்சியினுடைய ஆட்சியாக இருந்த அந்த நான்கு மாதங்கள் அந்த மதுரையை வந்து அவர் எவ்வளவு சிறப்பாக அந்த உலகத்தை வென்று ஒரு வீரத்திலையும் சரி நிர்வாக திறமையிலும் சரி ஒரு யாருக்கும் சளைத்தவர் இல்லை, சக்தி அப்படிங்கிறவர் எதுக்கும் குறைந்தவர் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய இந்த பெண்மையினுடைய மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இது கருதப்படுது. அதுக்கப்புறம் மீனாம் சொக்கருடைய ஆட்சி பொறுப்புல இந்த மதுரை வந்தாலும் அந்த மீனாட்சியினுடைய ஆட்சிக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. ஆனா அதே சமயம் அந்த சிவமும் சக்தியும் சேர்றது அப்படிங்கிறது தான் ஒரு பெர்ஃபெக்ட் பேலன்ஸ். சிவம் இல்லாம சக்தி இல்லை, சக்தி இல்லாம சிவமும் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த மீனாட்சி திருக்கல்யாணமும் சித்திரை திருவிழாவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.